இதயம் புரட்சி தலைவர், இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி, வரலாற்று சிறப்புமிக்க செயற்குழு பொதுக்குழு இந்த கூட்டத்திற்கு சிறப்பான ஒரு உரையை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்ற, சிறப்பான ஒரு உரையை நிகழ்த்திருக்கின்ற நம்முடைய பாசத்திற்கும் அன்பிற்கும் உரிய அருமை அண்ணன், கழகத்துடைய பொதுச் செயலாளர், நாளைய தமிழகத்துடைய முதலமைச்சர் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள், தலைமை கழக நிர்வாகிகளே, முன்னாள் அமைச்சர்களே, மாவட்ட கழக செயலாளர்களே மற்றும் வருகை தந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் முதற்கண் மகிழ்ச்சி கலந்த வணக்கத்தையும் நன்றியும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். சுருக்கமாக பேச வேண்டும் என்ற காரணத்தினால் நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் உரையாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இரண்டே கருத்துக்கள் தான். ஒன்று, நம்முடைய அருமை சகோதரர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் சொன்னது போல, இன்னும் நூறு நாட்கள் இந்த ஆட்சிக்கு, கொடுங்கோன்மையான ஆட்சிக்கு முடிவுரை எழுதுகின்ற நாள். மக்கள் என்ன நினைக்கிறார் என்று சொன்னால், கோபாலபுரத்து அழகேசா ஆண்டது போதும், மக்கள் மாண்டது போதும், நீ வீட்டுக்கு போ என்கின்ற அந்த குரல் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. காரணம், ஒரு மக்கள் விரோத ஜனநாயக விரோத ஒரு ஆட்சியை நடத்தி, வெறும் ஒரு போட்டோ ஷூட் மட்டும் நடத்தி மக்களை ஏமாற்ற நினைத்தால், புரட்சி தலைவர் பாடியது போல எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே. சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கின்றான், சமயம் பார்த்து பல வகைகளிலும் கொள்ளை அடிக்கிறான் என்கின்ற வகையில் இன்றைக்கு கோபாலபுரத்து அந்த அழகேசன் குடும்பம், ஸ்டாலின் குடும்பம் இன்றைக்கு தமிழ்நாட்டை சூறையாடி கொள்ளையடித்து, புரட்சி தலைவர் சொன்னது போல அந்த தீய சக்தி, எனவே அந்த தீய சக்தியை தமிழ்நாட்டை விட்டே விரட்ட வேண்டும், வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னால் நம்மை விட ஒரு மிகப்பெரிய சக்தி உலகத்திலே இருக்க முடியாது. அந்த ஒரே சக்தி அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரே எதிரி என்று சொன்னால் அது திமுக தான். மற்றதெல்லாம் உதிரிகள், மற்றதெல்லாம் உதிரி. ஏன்னா அந்த உதிரிகளை பற்றி கவலைப்படாமல் அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு மீண்டும் அம்மாவுடைய அரசை அந்த எடப்பாடியார் தலைமையிலே தமிழ்நாட்டில் அமைக்க வேண்டும். அதுதான் நம்முடைய சூளுரையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக கொங்கு மண்டலத்தை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கோட்டை, கொங்கு மண்டலத்தை அந்த கோட்டையில் எவனும் ஊடுருவி ஓட்டை போட முடியாது. அது எங்களுடைய எஃகு கோட்டையாக வைத்திருக்கின்ற சட்டமன்ற எதிர்க்கட்சி கொறடா முன்னாள் அமைச்சர் கோவை புறநகர் தெற்கு மாவட்ட.